Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். நம்மிடையே பாஜக மாநில பொதுச் செயலர் திரு பேராசிரியர் ஸ்ரீனிவாசன் அவங்க இருந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் உதய், எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கு சார். இந்த நாட்களுக்கு பிறகு
ரொம்ப நாள் ஆச்சு. நான் இடையில சென்னை வரல, ஒரு தடவை வரும்போது உங்களை சந்திக்க முடியாமல் போச்சு.
பரபரப்பான அரசியல் சூழல், Vijay அரசியலுக்கு வந்திருக்காரு. அதை ஒட்டி நீங்க ஒரு கருத்து ஒன்று தெரிவிச்சிருக்கீங்க, Vijay தனிமைப்படுத்தப்படுவார் அப்படின்னு. அது சரிங்களா?
இல்லைங்க, நேற்று முந்தைய நாள் தமிழ்நாட்டில் சமூக ஊடகங்கள் எல்லாம் அதிமுகவுக்கும் Vijay கட்சிக்கும் கூட்டணி உருவாகி விட்டதாகவும் 1:2 அந்த விகிதாச்சாரத்தில் பங்கிட்டுக் கொள்வோம் இந்த மாதிரி ஒரு செய்தி போயிட்டே இருந்துச்சு. அப்போவே நான் சொன்னேன் என் நண்பர்கள்ட்ட, இதெல்லாம் சும்மா வதந்தி, அப்படி இருக்க முடியாதுன்னு சொன்னேன். நேற்று Vijay வந்து வெளிப்படையாக அதிமுக கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டார். அதுதான் சொல்லியிருக்கணும், அதை கரெக்டாக சொல்லியிருக்கிறார். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு மாத்திரம் தான் சொல்லியிருக்கிறார். எந்த கட்சியோடையும் கூட்டணி வராது Vijayக்குன்றது தான் என்னோட அரசியல் கணிப்பு. கூட்டணினா என்ன அர்த்தம்னா, அது மாநில அளவில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அதில் அந்த வெற்றிக்கு அப்புறம் யார் முதலமைச்சர் வேட்பாளருங்கிறது ரொம்ப முக்கியம். இதைத்தான் மக்கள் பார்ப்பாங்க. மக்கள் சுலபமாக புரிந்து கொள்ளக்கூடியது கொள்கை விளக்கம், ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம், குறைந்தபட்ச செயல் திட்டம், இதெல்லாம் மக்களுக்கு புரியாது. அவன் வந்து ஜெயிச்ச யார் சிஎம் இந்த கையில் நிற்பான். இப்போ எப்படி அதிமுகவுக்கும் தமிழர் வெற்றி கழகத்துக்கு கூட்டணி வந்தால் யார் சிஎம் எப்படி முடிவு பண்ணுவாங்க? Vijay தான் சிஎம்னு சொன்னால் எடப்பாடி அவுட் ஆயிடுவார். ஏன்னா எவ்வளோ பாரம்பரியம் உள்ள கட்சி, ஒரு 50 வருஷத்துக்கு மேலே பாரம்பரியம் உள்ள கட்சி அதிமுக, mgr ஆரம்பித்த கட்சி. அந்த கட்சி வந்து இன்னைக்கு Vijay தான் நாங்கள் சிஎம் ஆக்க போகிறோம்னு போனால் முடிஞ்சது கதை. எடப்பாடி தான் சிஎம்னு Vijay அறிவிச்சார்னு வைங்க, கதை முடிஞ்சது அவருக்கு, Vijayக்கு.
பொருந்தாத இதாக
என்றைக்குமே சார் இந்த சினி ஃபீல்டில் இருந்து அரசியலுக்குள்ளே வர்றாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஈகோ இருக்கும். அவங்கள அந்த சினிமாவில் ஹீரோவாக பார்த்து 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 தாங்களை ரியல் லைஃப்லேயும் ஹீரோன்னு நினச்சிக்குவாங்க, கற்பனை பண்ணிக்குவாங்க. அவங்க தர காலில் படாது அவங்களுக்கு, ஒளிவட்டம் சுற்றும் அவங்கள சுற்றி. அவன் நம்ம போனோம் நம்ம சிஎம். kamalhassanஏ மிக நெருங்கிய நண்பர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, தமிழ்நாடு எனக்காக தவம் இருக்குது சார், காத்திருக்க.
உங்களுக்கு மிக அவருக்கு மட்டும்
எனக்கு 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 நெருங்கிய நண்பர், அவருக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் ஒருத்தர், ஒரு பொது நண்பர் சொல்லக்கூடாது, எனக்கு அவர் அண்ணன் மாதிரி, அவர்கிட்ட சொல்லியிருக்கிறார், தமிழ்நாடு எனக்காக காத்திருக்கு, அப்படியே வெர்டிக்கல் டேக் ஆஃப் தான் சார் அப்படின்ட்டு இருக்கார். வெர்டிக்கல் டேக் ஆஃப்னா தெரியுமா?
உடனே மேலே இருக்கணும்.
இப்போ விமானம் வந்து இப்படி ஏறும் டேக் ஆஃப், ஹெலிகாப்டர் இப்படி ஏறும், 90 டிகிரியில் அப்படியே ஏறும், அதுதான் வெர்டிக்கல் டேக் ஆஃப்ன்ற.
ராக்கெட்
அது வெர்டிக்கல் டேக் ஆஃப் தான் எனக்கு அரசியலில் அப்படின்னு இருக்கார். சிஎம்ன்றதையும் தாண்டி போயிட்டார் அவர் kamalhassan. இன்னைக்கு எங்கே இருக்காரு? 1.5% ஓட்டு, 0.75% ஓட்டு, பார்லிமெண்ட்ல போட்டியே இடல. அவர் சின்ன டார்ச் லைட்டை வச்சு தேடுற மாதிரி தான் இன்றைக்கி அவர் கட்சி வச்சு நடத்திட்டு இருக்காரு. kamalhassan தேடணும். பட் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால் kamalhassan 2019 எலெக்ஷனில் 4% ஓட்டு வாங்கினார், அவரே போட்டிட்டார் இல்லையா?
எங்கேயோ உச்சத்தில் போய் நின்னார். அதனால நடிகர்கள் வரும்போது அந்த ஒளிவட்டம் சுத்தம்.
இல்ல சார், இது கமலையும் விஜயும் கம்பேர் பண்றது அந்த கூட்டம் அவர் நடத்துறது Vijay நடத்துறதை பார்த்துருப்பீங்க. இளைஞர்களோட வருகை அதிகமா இருந்துச்சு, அதானே எல்லாரும் ஏற்றுக்கொண்டதாகவும் இருந்துச்சுல.
பாதி பேருக்கு ஓட்டு இல்லைங்க சார். Vijay ரசிகர்களுக்கு பாதி பேருக்கு ஓட்டு கிடையாது. 18 வயசு கீழே தான் நிறைய பேர் ரசிகர்கள் இருக்காங்க. அவங்க அப்படித்தானே சொல்றாங்க, குட்டி முதல் பாட்டி வரையும் தானே விளம்பரம் போறாங்க. குட்டிக்கு ஓட்டு இல்லை, பாப்பா தானே எல்லாம், தம்பிகள் தானே எல்லாம் இருக்காங்க, ஓட்டு கிடையாது. நீங்க என்ன கூட்டம் எவ்வளோ வந்திருக்கும்னு நினைக்கிறேன் விக்கிரவாண்டியில்?
இல்ல அவங்களோட கணக்குப்படி 10 லட்சம் பேர் வந்திருப்பாங்கன்னு சொல்றாங்க
அரசு போலீஸ் துணை ரிப்போர்ட்டு 3 லட்சம் தான், 3 லட்சத்துக்கு கீழே தான், 10 லட்சம்லாம் இல்லை. சரியா? இப்போ நான் ஒரு கால்குலேஷன் சொல்கிறேன். விஜயினுடைய ஒரு சினிமா தேட்டரில் ரிலீஸ் ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு 250 தேட்டரில் ரிலீஸ் ஆகுதா? ரஜினிக்கும் ரிலீஸ் ஆகுது, 250 தேட்டரில் ரஜினிக்கும் ரிலீஸ் ஆகுது. முன்னணி நடிகர்கள் எல்லாருக்கும் ஒரு 200 250 வரைக்கும் ரிலீஸ் ஆகும். ஒரு நாளைக்கு 4 ஷோ வச்சுங்க, இல்லை 5 ஷோ, ஃபஸ்ட்டு டே வந்து 5 ஷோ வச்சுங்க, 250 தேட்டரு. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு 1000 1200 பேர் படம் பார்ப்பாங்களா? முதல் நாள் படம் பார்க்குறேன், Vijay படத்தை பார்க்குறேன், ரசிகன் பார்ப்பானா? இப்போ பப்ளிக் போய் பார்ப்பாங்களா?
ரசிகர்கள் அதிகம்.
ரசிகர்கள் தான் பார்ப்பான். அது 1000 2000 கொடுத்து பார்ப்பான். அந்த கட்டணத்தையும் தாண்டி அவன் எவ்வளோ வேணாலும் செலவழிக்க தயாராக இருப்பான். அதான் நடக்குது. அவன் 250 இன்ட்டு 1000 வச்சுங்க, 2.5 லட்சம் ஆச்சு. 1200ன்னு வச்சுங்க. ஒரு நாள் படம் பார்க்குறவங்க என்னைக்கு ஒரு தேட்டரில் 1200 பேர் படம் பார்க்குறாங்க. 1500ன்னு வச்சா கூட 3.75 லட்சம் ஆச்சுல்ல. அதுதான் கூட்டம் இங்க.
ரசிகர்கள் தான்.
Vijay படத்தை முதல் நாள் 1000மோ 2000மோ எவ்வளோ வேணாலும் செலவழித்து படம் பார்க்குற கூட்டம் விஜயவே நேரில் பார்க்குறதுக்காக விக்கிரவாண்டிக்கு போயிருக்காங்க. அதே 1000 2000 செலவழிச்சு போய் பார்த்து வந்துருக்காங்க. அவர் என்ன சோஷியல் ரெஸ்பெக்ட் என்ன இருக்கும் Vijay கட்சிக்கு? நீங்கள் வீடுகள் எல்லாம் நீங்கள் உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கும். ஒருத்தன் சினிமா ரசிகனாக இருக்கான்னு வச்சுக்கோங்க, அந்த நடிகர் படத்தை பச்சை குத்திருப்பான், நடிகர் படத்தை வீடெல்லாம் ஒட்டி, அப்படி இருக்கிறவனுக்கு வீட்லேயே மதிப்பு இருக்காது சார். அவங்க அப்பா அம்மா கூட ரொம்ப பெருசாக சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க, மனைவியே மதிக்க மாட்டா. அன்லஸ் அவளும் அந்த ஃபேனாக இருந்தால் மதிப்பான். புரியுதா? அப்போ சமுதாயத்தில் பெரிய அக்செப்டன்ஸ் என்ன இருக்கும்? ரசிகர்களுக்கு அக்செப்டன்ஸ் இருக்காது. இதுக்கு விதிவிலக்கு mgr. mgr வந்து ஒரு நடிகராக மாத்திரமே பார்க்கல. அவர் வந்து சினிமா நடிகரும் போதே புரட்சி தலைவர் ஆயிட்டார், மக்கள் திலகம் ஆயிட்டார். அவரை பார்த்தது வந்து ஒரு பெரிய மக்கள் தலைவர் சினிமாவில் நடிக்கிறாருன்னு பார்த்தாங்க. இந்த மக்களுக்கு நல்லது செய்கிற ஒரு தலைவர் சினிமாவில் தொழிலாக நடிச்சிட்டு இருக்காருன்னு பார்த்தாங்க. அவரை தாண்டி எல்லாரையுமே என்ன நினைக்கிறாங்கன்னா சினிமாக்காரர் அரசியலுக்கு வர்றாருன்னு பார்க்குறாங்க. mgr மக்கள் பார்த்ததுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
இல்ல அடுத்து mgr தான் Vijay அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அலைகடல்.
இல்லைங்க சார், வாய்ப்பே இல்லை. நீங்கள் mgr ஓட கற்பனையே பண்ணாங்க தயவுசெய்து. இதெல்லாம் mgr உக்கு செய்கிற ஒரு பெரிய துரோகம் அது. நான் வந்து எனக்கு நல்லா நினைவு இருக்குங்க, 4th standard படிக்கிறேன்னு நினைக்கிறேன் நான். ஆமாம், 4th standard. திடீர்னு ஒரு நாள் எங்கள் வகுப்பு ஆசிரியர் வந்து உங்களுக்கு இன்னையிலேருந்து லீவுன்ட்டார். என்ன லீவு? காலாண்டு பரீட்சை இல்லை, அரையாண்டு பரீட்சை இல்லை, ஒன்றுமே இல்லை. திடீர்னு இடையில ஏதோ லீவு விடுறாங்க. என்ன லீவுன்னா mgr கட்சியில் ஒருத்தர் நீக்கிட்டாங்க, அதனால தமிழ்நாடு முழுக்க ஒரே சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இருக்குது, அதனால எல்லா பள்ளி கல்லூரியில விடுமுறைப்பான்ற. கருணாநிதி தான் அப்போ சிஎம். சரி, எத்தனை நாள் லீவு? காலவரையற்ற விடுமுறை.
அடுத்த அறிவிப்பு வரல எப்போ?
சார் நான் சொல்கிறேன், 75 வருஷம் ஆச்சு இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு. தமிழ்நாட்டில் கல்லூரிகள் ஸ்ட்ரைக் நடந்தால் காலவரையற்ற விடுமுறை, இன்டெஃபினட் ஹாலிடேஸ் விடுவாங்க, இன்டெஃபினெட்லி க்ளோஸ்டுன்னு போடுவாங்க. பள்ளிக்கூடத்துக்கு விட்டுருக்காங்களா? எலிமெண்ட்ரி ஸ்கூலுக்கு காலவரையற்ற விடுமுறை அறிவிச்சிருக்காங்களா? mgr திமுக இருந்து கட்சியில் நீக்கினப்போ தான் நடந்துச்சு ரிவோல்ட்டு. mgr கட்சியிலேருந்து நீக்கினா அதற்கான கிளர்ச்சி எதிர்ப்பு கட்சிக்குள்ளேருந்து வரல, திமுக இருந்து மக்கள்கிட்ட இருந்து வருது. எந்த கட்சியில ஒருத்தரை நடவடிக்கை எடுத்து வெளியில போகணும்னு சொன்னாலோ, சஸ்பெண்ட் பண்ணாலோ, டிஸ்மிஸ் பண்ணாலோ மக்கள் கொதிக்கிறது யாருக்கு நடந்துச்சு? mgr மட்டும் தான் நடந்துச்சு.
ஸோ அதோட இவரை கம்பேர் பண்றது
இந்திய அரசியல்லே mgr மட்டும் தான் நடந்துச்சு. தமிழ்நாடு மாத்திரம் சொல்ல நான், இந்திய அரசியல்லையே mgr மாத்திரம் தான் நடந்துச்சு. நீங்கள் mgr கம்பேர் பண்ணிட்டுலாம் விஜயகாந்த் mgr கம்பேர் பண்ணுவாங்க. சினிமா நடிக்கல கம்பேர் பண்ணுங்க, ஸ்டண்ட்டு கம்பேர் பண்ணுங்க. mgr மாதிரி டூயட் நல்லா பாடுவார், மக்களோட மக்களாக இருக்கிற மாதிரி காட்சிகள் இருக்கும், அதெல்லாம் கம்பேர் பண்ணலாம்.
நடிப்புல இதை
கெரிஸ்மா அவருக்கு இருந்த மக்கள் அந்த செல்வாக்கு வசீகரம், அதோடு நீங்கள் யாரையுமே கம்பேர் பண்ண முடியாது. MGR is a phenomena, he is not a person, he is a phenomena. அதோடு ஒப்பிட முடியாது. இன்னைக்கு Vijay வந்து கூட்டணிக்குள்ளே போகவே முடியாது. ஏன்னா Vijay கூட்டணி தலைவராக ஏற்றுக்கொள்கிற கட்சிகள் தான் Vijayயோட நிற்க முடியும். நேற்று அதான் அந்த அந்த விவாதத்தில் சொல்லியிருந்தேன் நான், எந்த கட்சி Vijay தலைவராக ஏற்றுக்கும்? பிஜேபி ஏற்றுக்குமா? seeman ஏற்றுக்குவாரா? ராமதாஸ் ஐயா ஏற்றுக்குவாரா? தமிழ் மாநில காங்கிரஸ் ஏற்றுக்குமா? அது எங்கே ஏற்கனவே இங்கே கூட இருக்கிறாங்க. யார் ஏற்றுக்குவா?
thirumavalavan வருவாருங்கிற ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
வாய்ப்பே இல்லை. Vijay கட்சிக்கு போகிற வாக்குகளே நிறைய thirumavalavan ஓட்டு தான். அதனால Vijayயும் thirumavalavan கூட்டு சேர்ந்தா 1 + 1 2 இல்லை, 1 + 1 1 தான். புரியுதா உங்களுக்கு?
அவரோட வாக்குகள் தான் இங்க மாறும்.
நீங்கள் seeman உம் thirumavalavanும் Vijayயும் கூட்டு சேர்ங்கனா வச்சுங்க, இவர்கிட்ட 50 ஓட்டு, இவர்கிட்ட 50 ஓட்டு, இவர்கிட்ட 50 ஓட்டு, 150 ஓட்டு இல்லை, இவர்கிட்ட 50 ஓட்டு, திரும்ப மொத்தம் கூட்டினாலும் 50 தான் வரும். ஏன்னா அவங்களுக்குள்ளதான் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. பட்டியல் சமுதாய இளைஞர்கள் thirumavalavan அவர்களால் ஈர்க்கப்பட்டிருக்காங்க. திருமாவை ஒரு பெரிய தலைவராக பார்க்குறாங்க. இப்போ அது Vijay கட்சி ஆரம்பிச்சோடனே அதுல இருந்து நிறைய வெளில வராங்க. சார், அரசியலை ஒரு ஹீரோயிசமாக பார்க்குறவங்க தமிழ்நாட்டில் அதிகம். வேற ஸ்டேட்ல இந்த குழப்பம்லாம் கிடையாது. வேற ஸ்டேட்ல எவ்வளவு முன்னணி நடிகராக இருந்தாலும் கட்சி ஆரம்பிச்சு ஆட்சியை பிடிச்சி வர முடியாது. கட்சி ஆரம்பி என்னத்துக்கே வர முடியாது. முதல்ல ஆட்சியை பிடிக்கிறது, அப்புறம் கட்சி ஆரம்பிப்போம். இங்கே எல்லாரும் கட்சி ஆரம்பிக்கிறாங்க.
எடுத்த உடனே கட்சி ஆரம்பிச்சோம், அடுத்த தேர்தலே முதல்வர், அதெல்லாம் சாத்தியமாகுமா இப்ப இருக்கிற காலகட்டத்துல?
அதான் சொல்றேன், அவ்வளோ ஒளிவட்ட சுத்துதுன்னு நினைக்கிறாங்கன்னு சொல்றேன். கால் தரையில படலை, வாய்ப்பே இல்லை.
250
Vijay கூட்டணியில எந்த கட்சியும் Vijay கூட்டணி போக மாட்டாங்க. வேணா இந்த 1-2 சில்லறையா இருக்கிற கட்சிகள், ஜாதி அமைப்புகளாக இருக்கிற கட்சிகள் கூட்டணி வச்சு அது அவர் கௌரவம் கிடையாது. Vijayக்கு அது கௌரவம் இல்லை. தனியாகவே அவர் ஃபேஸ் பண்ணுறதான் அவருக்கு கௌரவமாக இருக்கும். தனியாக ஃபேஸ் பண்ணால் ஓட்டு வராது. கூட்டணி சேர்ந்தா இவர் கட்சியை காலியாயிடும். ஏன்னா இவர் போய் இன்னொருத்தர் முதலமைச்சர்னு சொன்னார்னா கட்சி காலியாயிடும்.
இவரோட கொள்கைக்கு ஏத்துக்கிற
கொள்கை இல்லைங்க, கொள்கை கொள்கைன்னு பெரிய வார்த்தையை நம்ம பேச வேண்டாம்.
இல்ல, கொள்கையை அறிவிச்சிருக்காருங்களே சார், இதை சொல்லியிருக்காரு, பெரியார கொள்கை தலைவராக ஏற்றிருக்கேன்னு சொல்லியிருக்காரு.
கொள்கை
ஒரு முக்கியமான தலைவர்களை கூட அனௌன்ஸ் பண்ணி
யார் தமிழ்நாட்டில் பிஜேபியை தவிர பெரியாரை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்ற கட்சி யார் இருக்கா சொல்லுங்க? பிஜேபி ஏற்றுக்கல, தெளிவாக அறிவிக்கிறேன். உங்க TN24 மூலமாக அறிவிக்கிறேன், நாங்கள் ஏற்றுக்கல ஈவேராவை.
மற்ற கட்சியெலாம் அதிமுக ஈவேரா ஏற்றுக்கலையா? காங்கிரஸ் ஏற்றுக்கலையா? கம்யூனிஸ்ட் ஏற்றுக்கலையா? கழகக்காரர் பெரியார்னு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் ஈவேரா பற்றி நாடகமாக போட்டுட்டு இருந்தான் எல்லா இடத்துலையும். ஏதோ புத்தகமெல்லாம் ஏதோ வந்துச்சு, மேடை நாடகமாக ஏதோ புத்தகமாக வந்துச்சு. அப்போ அவங்க ஏற்றுக்கலையா? எல்லாரும் தான் ஏற்றுக்கிறாங்க. Vijay மாத்திரம் வந்து ஏதோ ஈவேரா ஏற்றுக்கிட்டாருன்னு எப்படி மக்கள் பார்ப்பாங்க? எல்லாரும் ஏற்றுக்கிறார், அவரும் ஏற்றுக்கிறாரு. விஜயோட அரசியல் என்பது he is addressing to the கேலரிஸ்மாங்க. Addressing to the கேலரிஸ்னா மக்கள் என்ன பேசினா கை தட்டுவானா அதை பேசுறது, என்ன ஏற்கனவே இருக்கோ அதை பேசுறது. ஒரு ஆல்டர்னேட் பாலிடிக்ஸ் கிடையாது. நான் வேணா ஈவேராவை ஏற்றுக்காத கட்சிகள் பட்டியலை நான் seeman ஐ சேர்த்துக்குவேன். நாம் தமிழர் அவர் ஏற்றுக்கிறது இல்லை. அவருக்கு அந்த இடத்துல நான் அந்த கிரெடிட்டை கொடுப்பேன், அவரை பாராட்டுறேன் நான். seeman அவர் ஏற்றுக்கிறது, அவர் ஸ்க்ரூட்டினி பண்ணுறார் ஈவேராவை. நாங்கள் ஸ்க்ரூட்டினி கூட பண்ணல, தள்ளுபடியே பண்ணிட்டோம், ரிஜெக்ட் பண்ணிட்டோம். கூட வச்சுக்கிட்டா தானே ஸ்க்ரூட்டினி பண்ணணும், தள்ளி தள்ளி விட்டோம் அவரை. அப்போ seeman கட்சியும் பிஜேபியும் தவிர மற்ற எல்லா கட்சியும் ஈவேரா ஏற்றுக்கிறது தான், அது ஒன்றும் புதுசு இல்லை. ஆனால் அம்பேத்கர் அவர்களை பற்றி பேசுறார் ஈவேரா, அதை பிஜேபி கொண்டாடுறோமே நாங்கள் அம்பேத்கரை. அண்ணல் அம்பேத்கர் அவர்களை இன்றைக்கு கொண்டாடுகிற கட்சிகளை முதன்மையான கட்சி பிஜேபி. இந்தியா முழுக்க அந்த தலித் பிலாசபி பேசின பல தலைவர்களெல்லாம் இன்னைக்கு பிஜேபி கூட தான் இருக்காங்க அலையன்ஸில். அத்துலே மகாராஷ்டிராவில் பிஜேபி கூட இருக்கார், ராம்விலாஸ் பஸ்வான் அவர் பையன் கூட இருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலே அப்படிதான் நிறைய பேர் கூட வந்துட்டாங்க. thirumavalavan மட்டும் தனது ஐடென்டிட்டியை காப்பாற்றிக்கணும், பிஜேபி பக்கம் போகாத ஒரே தலைவர், பட்டியல் அணி தலைவராக இருக்கணும், உலகமெல்லாம் அப்படி அறியப்படணும் இந்தியா முழுக்கன்றதுக்காக ஒரு அடையாளத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக அப்படி இருக்கார்.
அப்படின்னு ப்ரொஜெக்ட்
அவருக்கு அதில் பொலிட்டிக்கல் டிவிடெண்ட் இருக்குது. அவருக்கு திமுக கூட இருக்கிறனால அவருக்கு 4 எம்எல்ஏ கிடைக்குது, எம்பி கிடைக்குது.
இல்ல சார், இதுதான் நானும் கேட்கலான் இருந்தேன். சில நாட்களுக்கு முன்னால் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அதான் விடுதலை சிறுத்தைகள் தொடங்கப்பட்டதற்கான நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மாநாடு நடத்தினாங்க thirumavalavan அவர்கள். நேற்று ஒரு செய்தியாளர் சந்திப்புல சொல்றாங்க, ஆட்சியில் பங்கு கேட்கும் அளவுக்கு திமுகவிடம் பங்கேற்கும் நிலைமை சுமூகமான நிலைமை இப்போது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்போ வெளில வந்துடுவார் அர்த்தமா? பங்கு கேட்க மாட்டோம்னா ரெண்டு தான் சார். ஒன்று வெளியில் வந்துட போகிறோன்னு அர்த்தம், இல்லை அங்கேயே சமாதானமாகி சரண்டர், சரணாகதியாக வெளியேற போகிறாங்களா? இதை வந்து அவர் திரும்ப சொல்லணும்ல. என்னை பொறுத்தவரை thirumavalavan அவசரம் கொடுக்க கிடையாது. உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளை அள்ளி தெளிச்சுட்டு போகிற தலைவர், ரொம்ப முதிர்ச்சியான தலைவர், ரொம்ப ஆழமான படிப்பு. நான் அவரை தனிப்பட்ட முறையில் பர்சனலாக தெரியும்ன்றனால சொல்கிறேன். ரொம்ப ஆழமான வாசிப்பு உள்ளவர். அவர் இப்படிலாம் முடிவெடுக்க மாட்டார். அவருக்கு இன்னைக்கு வந்து அவர் கட்சிக்கு பொலிட்டிக்கல் டிவிடெண்ட் எப்படி கிடைக்கும்னா டிஎம்கே அலையன்ஸ் இருந்தால் தான் கிடைக்கும். இப்போ 4 எம்எல்ஏ இருக்காங்க, 2 எம்பி இருக்காங்க. அதனால் உருவாகிற ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. அதெல்லாம் பகைச்சிக்கிட்டு Vijay கூட போய் ஒன்றும் இல்லாமல் போகிறதுக்கு எதுக்கு தேவையில்லையா இருக்கு?
அவர் அதுக்கு நோக்கி போக மாட்டார்.
போகவே மாட்டேன், எழுதி வச்சுங்க. thirumavalavan இது திமுக கூட்டணி இருப்பார். ரெண்டாவது திமுக கூட்டணி அவர் இருந்தால் தான் ஆல் இந்தியா ரெகக்னேஷன் கிடைக்கும். இண்டி கூட்டணியினுடைய பார்ட்னர்ன்ற புரியுதுங்களா?
ஓகே,
ஆல் இந்தியா அளவில் இண்டின்னு ஒன்று வச்சிருக்காங்க.
திமுக எங்க இருக்கிற இடத்துல காங்கிரஸ் இருக்கும். அப்புறம்
அங்கே இருந்தால் இண்டி அலையன்ஸ் பார்ட்னர்ஸ்ன்ற ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். விஜயோட போனால் என்ன கிடைக்கும் அவருக்கு? வேணா அவர் 4 சீட்டு ஸ்டாலின் thirumavalavan கட்சி கொடுத்தாருன்னா Vijay வேணா ஒரு 20 சீட்டு கொடுப்பாரு, அவ்வளோதானே. எத்தனை தொகுதியில் போட்டியிடுறோம்ன்றது முக்கியம் இல்லை, எத்தனை தொகுதி ஜெயிக்கிறோம்ன்றது முக்கியம்.
உங்க தலைவர் 3 மாத படிப்பை முடிச்சுட்டு மாநில தலைவர் வந்து ரிட்டர்ன் வர்றாங்க.
நம்ம தலைவர்னு சொல்லுங்க சார்.
இந்த மாதிரி சூழ்நிலையில இப்போ Vijay அரசியல் வருகை, கூட்டணி கணக்கு, அதிமுக வந்து பாஜக கூட்டணி இல்லை அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க வர்றது என்ன பண்ண நடப்பு மாற்றங்களை உருவாக்கும்னு நினைக்கிறீங்க?
அதிமுக ரொம்ப உளருது அப்படிதான் நான் சொல்லுவேன். இப்போ பாருங்க, Vijay வந்து அதிமுக கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டார்ல இல்லையா?
அனௌன்ஸ் பண்ணிருக்காரு.
அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இவங்க பதிலுக்கு விஜயோட எங்களுக்கு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, அவர் என்னங்க எங்களுக்கு கூட்டணி இல்லைன்னு சொல்றது, நாங்கள் சொல்றோங்க கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்கணும்ல. அந்த மாதிரி வார்த்தை வரல ஒன்று. ரெண்டாவது, ஒரு காலத்தில் அதிமுக கூட்டணி நமக்கு வராதான்னு திமுகவை தவிர எல்லா கட்சியும் ஏங்கிய காலம் உண்டு தமிழ்நாட்டில். mgr காலத்துலேருந்தே ஏங்கியிருக்காங்க, ஏடிஎம்கே அலையன்ஸ் வராதா, mgr பார்வை நம்ம மேலே படாதா, ஜெயலலிதா அம்மாவோட பார்வை நம்ம மேலே படாதா, நம்மளை கூட்டணி கூப்பிட மாட்டாங்களான்னு எல்லா கட்சியும் ஏங்கிய காலம் உண்டு.
வெற்றி பெறுவோம்,
இன்னைக்கு Vijay கூட்டணி இல்லைன்னு ரிஜெக்ட் பண்றாரு.
அதுதான் நான் ஆச்சரியமா இருக்கு.
எந்த இடத்துல அதிமுக தங்களை பொசிஷனிங் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. இதை விட நான் வெக்கமான சம்பவம் சொல்றேன். mansooralikhan கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறாங்க.
போகணும்
ஒரு மணி நேரம் பேசிட்டு அவர் வந்து இந்த கட்சியோட நான் கூட்டணி வச்சுக்க மாட்டேன்னு பேட்டி கொடுக்குறாரு mansooralikhan. Edappadi அந்த கட்சியை எந்த இடத்துல நிறுத்திருக்கிறாரு பாருங்க. எவ்வளவு எவ்வளவு ஒரு வெட்கப்பான நிலையில.
சட்டசபையில எதிர்கட்சியா இருந்தவங்க எதிர்கட்சியா இருக்கிறாங்க, முன்னாடி ஆளுங்கட்சியா இருந்தாங்க. அவங்க வந்து விஜயோட பின்னாடி போக வேண்டிய தேவையை வந்து அதிகப்படியா பேசிட்டாங்களோ, ஊடகங்கள்ல அவருக்காண்டி முக்கியத்துவத்தை கொடுத்துட்டாங்களோ. உதயகுமார் சொல்றாரு, இளைஞர்கள் பின்னா Vijay பின்னாடி இருக்காங்கன்னா அவரே ஒரு கிரெடிட்டை Vijay நோக்கி கொடுக்குறாரு. இதான் ஆனா Vijay வந்து என்ன பண்றாருன்னா ரிஜெக்ட் பண்றாரு. இது வந்து அவங்களோட பொசிஷன்.
அதைத்தாங்க சொல்றேன், அதிமுக Vijay நம்மோட கூட்டணிக்கு வருவார்னு நினைச்சுக்கிட்டு இத்தனை நாள் வெயிட் பண்ணாங்க. நேற்று பலூன் உடஞ்சிருச்சு, அதனால அடக்கி வச்சிட்டாங்க எடப்பாடி. விஜயை வந்து விமர்சனமே பண்ணல எடப்பாடி. விஜயும் எடப்பாடியை பண்ணவே இல்லை. ஏன்னா ரெண்டு பேரும் அப்படியே ஒரு கண்ணாமூச்சி விளையாடினாங்க. நேற்று பலூன் வெடிச்சிருச்சு, பூனைக்குட்டி வெளில வந்துருச்சு. ஏன்னா ரொம்ப நாள் வராமல் இருக்க முடியாது.
இது வந்து இந்த விஜயோட அறிக்கை வந்து இப்ப அதிமுகவோட கிரெடிட், அதாவது அவங்களோட இதை வந்து குறைக்கும் அளவுல.
அதிமுகவுக்கு இது அவமானம்னு சொல்றேன். கூட்டணி வருது வரலன்ற பத்தி நான் பேசல. புதுசாக கட்சி ஆரம்பிச்ச ஒருத்தர், இன்னும் டெஸ்ட் பண்ணாத, அவருடைய அரசியல் செல்வாக்கு டெஸ்ட் பண்ணப்படாத தலைவர் தான் Vijay. மற்ற எல்லாருக்கும் டெஸ்ட் பண்ணிட்டோம், விஜய்க்கு இன்னும் டெஸ்ட் ஆகலை. ஏன்னா ஒரு எலெக்ஷன் கூட சந்திக்கல. அப்போ அவர் வந்து சீச்சி இந்த பழம் புளிக்கும்னு சொல்ற இடத்துல அதிமுக இருக்குன்னா, கூட்டணி பத்தி நாங்கள் கூட்டணி தேர்தல் வரும்போது பேசவும் கூட Vijay சொல்லலையே, அவுட்ரைட்டா இல்லைன்னு சொல்லிவிட்டார்ல. அப்போ உங்க கட்சியை யார் விரும்புறான்னு கேட்குறேன். அப்படியே அவங்கள பொசிஷனிங் பண்ணிக்கிறது, மன்சூர் அலிகானுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறது, எஸ்டிபிஐயோட கூட்டணி யாரும் தமிழ்நாட்டில் மரியாதை இல்லாத நபர்கள் கட்சிகளோட எல்லாம் நீங்கள் கூட்டணி பேசுனீங்கன்னா எப்படி இருக்கும்? எஸ்டிபிஐ நமக்கு நல்லா தெரியும், பிஎஃப்ஐக்கு அதுக்குள்ள தொடர்பு தெரியும். எனக்கு எல்லா சினிமா தேட்டரில் அமரன் படம் வரக்கூடாது, திரையிடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க தான் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனை? காஷ்மீர்லேயே படம், kashmir பிரச்சனை பற்றின படம் காஷ்மீர்லேயே எதிர்ப்பு இல்லை, இங்கே என்ன எதிர்ப்பு?